கோவையில் ஆட்டோ எப் சி கட்டண உயர்வு மற்றும் இருசக்கர வாகன வரியை தடை செய்ய கோரி ஆட்டோ சங்க கூட்டுக்குழுவின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை ரேஸ்கோர்ஸ் காவல் நிலையம் அருகில் ஆட்டோ எப் சி கட்டண உயர்வு மற்றும் இருசக்கர வாகன வரியை தடை செய்ய கோரியும் ஆட்டோ சங்க கூட்டுக்குழுவின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட்டுக்குழு தலைவர் C I T U Selvam, A I T U C பொதுச் செயலாளர் வெங்கடாசலம், டெம்போ சங்க செயலாளர் ஆறுமுகம், ஏ ஐ டி யு சி செயலாளர் ஜீவராஜ், ஆட்டோ சந்திரன் மற்றும் ஏ ஐ டி யு சி கிழக்கு மண்டல செயலாளர் கே சி மூர்த்தி மற்றும் L P F Vanangamudi, M L F Shahjahan, Muthukumar, S D P I கட்சியைச் சேர்ந்த ஷாஜகான் உள்ளிட்ட ஐநூறு பேர் கலந்து கொண்டனர்.
காட்சி சட்டை ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் ஓங்கட்டும். வாழிய வாழிய வாழியவே. அனைத்து சங்க ஒற்றுமை, அனைத்து சங்க ஒற்றுமை. வாழிய வாழிய வாழியவே. போராட்டங்கள் இல்லாமல், போராட்டங்கள் இல்லாமல் யாராட்டமும் இல்லாது. வர்க்க போரை நீட்டி முனை, வர்க்க போரை நீட்டி முனை. தொழிலாளர் வர்க்கம் சிந்தா.
வெல்லட்டும் சிறக்கட்டும். ஒன்றிய அரசே மோடி அரசே,
ஒன்றிய அரசே மோடி அரசே,
ஒன்றிய அரசே மோடி அரசே,
ஒன்றிய அரசே மோடி அரசே,
நசுக்காதே நசுக்காதே,
நசுக்காதே நசுக்காதே,
ஆட்டோ ஓட்டுநர்களை நசுக்காதே,
ஆட்டோ ஓட்டுநரை நசுக்காதே,
நசுக்காதே நசுக்காதே,
நசுக்காதே நசுக்காதே,
ஆட்டோ ஓட்டுநர்களை நசுக்காதே,
ஆட்டோ ஓட்டுநரை நசுக்காதே.
எப்சி கட்டணம் என்ற பெயரால், எப்சி கட்டணம் என்ற பெயரால் ஆட்டோ ஓட்டுநர் பணத்தை எல்லாம் திருடாதே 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 திருடாதே. ஆண்டு ஒன்றுக்கு ஆண்டு ஒன்றுக்கு அறுநூறு ரூபாய் என்ற கட்டணத்தை, அறுநூறு ரூபாய் என்ற கட்டணத்தை ஒன்பது ரூபாய் தொள்ளாயிரம் ரூபாய் ஆக்கிய, ஒன்பதாயிரம் ரூபாய் ஆக்கிய மோடியே மோடியே, திரும்ப பெறு திரும்ப பெறு, எப்சி கட்டணத்தை திரும்ப பெறு. அறுநூறு ரூபாய் கட்டணத்தை ஒன்பது ஒன்பதாயிரம் ரூபாய் ஆக்கின காற்று மாசுபடாதா?
காற்று மாசுபடாதா?
அறுநூறு ரூபாய் கட்டணத்தை
அறுநூறு ரூபாய் கட்டணத்தை
ஒன்பதாயிரம் ரூபாய் ஆக்கினால்
ஒன்பதாயிரம் ரூபாய் ஆக்கினால் காற்று மாசுபடாதா?
காற்று மாசுபடாதா? காற்று சூழல் கெடாதா?
காற்று சூழல் கெடாதா?
பயணிகள் பாதுகாப்பு
பயணிகள் பாதுகாப்பு
வந்து விடுமா வந்து விடுமா?
வந்து விடுமா வந்து விடுமா?
பதில் சொல்லு பதில் சொல்லு, மோடி அரசே பதில் சொல்லு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம்
பதில் சொல்லு பதில் சொல்லு, மோடி அரசே பதில் சொல்லு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம்.
ஆ- ஆ- ஆட்டோ தொழிலாளர் ஆர்ப்பாட்டம்.
ஆட்டோ தொழிலாளர் ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும் ஆண்டு ஒன்றுக்கு ஆண்டு ஒன்றுக்கு
வெல்லட்டும் வெல்லட்டும். ஆண்டு ஒன்றுக்கு ஆண்டு ஒன்றுக்கு பலாயிரம்.
பலாயிரம் செலவு செய்து.